வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். சற்றுமுன் தேமுதிக கூட்டணி முடிவை அறிவித்தார் பிரேமலதாவா. யாரும் எதிர்பார்க்காத அதிர்ச்சி தகவல் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானது இன்னும் 2 மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடென அரசியலிலே மும்பாரமாக செயல்பட தொடங்கிவிட்டது. அந்த வகையில்தான் அதாவது தமிழகத்தில் கண்டிப்பாக 4 முனை போட்டி நிலவும்போது அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது திராவிட கட்சியான அதிமுக மற்றும் திமுக மற்றும் நாம் தமிழர் அதாவது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவக்கூடிய சூழல்தான் தற்போதைய அரசியலில் ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. அதாவது இன்று வரை அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் பாஜகவுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் திமுக கூட தனது கூட்டணியை சிதறவிடாமல் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். இதனைத் தொடர்ந்துதான் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதே அறிவிக்கப்படாத சூழல்தான் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்காத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதா. அதாவது தேர்தல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிய நிலையில்தான் தேமுதிகவின் இந்த கூட்டணி நிலைப்பாடு என்பது குறித்து அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அதாவது அவர் கூறியதாவது, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சாமி தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உரிய நேரத்தில் கண்டிப்பாக கூட்டணி குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கண்டிப்பாக வெளியாகும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் கூறியதாவது, முருகனர்களால் தாங்கள் இணையும் கூட்டணி என்பது வர இருக்கும் தேர்தலில் தமிழகத்திலே ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்று ஒரு மிகுந்த நம்பிக்கையுடன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி தான் கண்டிப்பாக தமிழகத்தில் தேமுதிக கூட்டணி அமைக்கும் என்ற பட்சத்தில் தான் அவருடைய பேச்சுக்கள் இருந்ததாக அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அந்த வகையில் தான் அவர் கூறியதாவது, காலம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும், கண்டிப்பாக உரிய நேரத்தில் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி கூட்டணி முடிவெடுப்பதற்கு கட்சி நிர்வாகிகளுக்கு விருப்பத்திற்கு கண்டிப்பாக முன்னுரை அளிக்கப்படும் என்றும் தொண்டர்களின் மனநிலையை அறிந்து அதற்கேற்பதான் ஒரு நல்ல முடிவை கண்டிப்பாக எடுக்கப் போவதாகவும் அவர் விளக்கமளித்துள்ளாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, தமிழக அரசியலில் தற்போது ராமதாஸ், பிரேமலதா மற்றும் கிருஷ்ணசாமி ஆகியோரெல்லாம் இன்னும் இறுதி முடிவை அறிவிக்காமலே மௌனம் காத்து வருவது அரசியல் வட்டாரங்களே ஒரு பெரும் எதிர்பார்ப்பை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. இவர்களின் முடிவு என்பது தமிழகத்திலே தேர்தல் முடிவுகள் ஒரு முக்கிய மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் இருக்கும் என்று கூறப்படுகிறதா. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிகவிற்கு சந்திக்க இருக்கும் முதல் தேர்தல். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு சந்திக்க போகும் தேமுதிகவுக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி பிரேமலதா விஜயகாந்த் கேட்கும் தொகுதிகள் கண்டிப்பாக யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் கூட்டணி என்பதை அவர் தெளிவாகவே கூறிவிட்டாரா. இந்த நிலையில்தான் விஜய் அதாவது தேமுதிக அடுத்த கட்ட நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.